அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் புருஷோத்தமன், சென்னையிலிருந்து. இப்பிரபஞ்சத்திற்கும் எனது தாய் தந்தையருக்கும் என் அருமை குருநாதர் ஐயா வாக்கியோகி Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்மானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயங்களை எங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம், எங்க அதை பத்தி நம்ம அறிஞ்சிக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். கர்மா என்பது பார்த்தீங்கன்னா ஒரு செயல். முற்காலத்துல நம்ம என்ன பிரிவு எடுத்திருந்தோம், நம்ம என்ன ஒரு செயல்களை செஞ்சிருந்தோம் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இது எங்க நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜாதகத்துல தான் இது விஷயங்கள் தெரியும். இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஜாதகங்கள் இருக்கும். அவர் ஜாதக அமைப்புப்படியே அவர் பிறந்து வளர்ந்து அவர் சுக துக்கங்கள் எல்லாத்தையுமே எப்படி அனுபவிப்பார்னு பார்த்தீங்கன்னா அவரோட ஜாதகப்படி தான் அனுபவிச்சிருப்பார். இந்த ஜாதக முறைக்கு பார்த்தா பல முறைகள் இருப்பினும் நமது ஐயா வாக்குயோகி Podhuvudaimoorthy ஐயா கொடுத்திருக்க ALP அக்ஷய லக்ன பத்ததி முறை பார்த்தீங்கன்னா மிக எளிய முறையில் துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம என்ன விதமான கர்மாலாம் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம், என்னெல்லாம் அனுபவிக்க போறோம் அப்படின்ற விஷயங்களை நம்ம எளிமையாக புரியக்கூடிய ஒரு ஜோதிட முறையை வந்து ஐயா நம்மளுக்கு வழங்கியிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னு பார்க்குறோம். இதுல உருமாற்றம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குங்க. இந்த உருமாற்றம் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்க்குறோம். மாற்றம் ஒன்றே நிலையானது அப்படின்ற விஷயம் வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதுல முக்கியமா பார்த்தோம்னா இந்த மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா முற்காலத்துல ஒருத்தர் கேட்கணும் வச்சுக்கல, உங்க ஃபாதர் உங்க தாத்தா இருக்காரு அப்படின்னு கேட்கிறார். அவர் சொல்லுவார் நம்ம தாத்தா இறந்துட்டாரு அப்படின்னு. உங்க பாட்டி அவர் இறந்துட்டாங்க, அப்பா இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க இறந்துட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா இறக்கவில்லை அப்படின்ற உண்மை. ஏன்னா உடல் மட்டுமே அழியும், உயிரினது அழியக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அந்த அழியாத விஷயம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஒரு பிறவி எடுத்து, சரிங்களா, அதோட கர்மாவை கரைக்கிறதுக்காக நம்ம இதுக்கு முன்னாடி செஞ்சிருந்த பாவம் புண்ணியம், இப்போ ஓரிரு ஜீவன் இருக்கு, ஈரொரு ஜீவன் இருக்கு, இது போல இப்போ நம்ம ஆறு அறிவு உயிராக பிறந்திருக்கோம். இந்த ஆறு அறிவு உயிர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. நம்மளா ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு உடம்பு இருக்கு, ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு திறன் இருக்கு. இந்த திறன் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி செஞ்ச அந்த கர்மா விஷயங்கள் நம்மளோட ஜோதிட முறைப்படி பார்த்தீங்கன்னா அதுபடி என்ன கர்மா செஞ்சிருக்கோம், என்ன அனுபவிக்க போறோம், என்ன தீக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம் அப்படின்ற விஷயத்தை நம்ம உணர்ந்து அதற்காக விஷயங்களை நம்ம செய்யும் போது நம்ம கர்மாவை கொஞ்சமாக குறைக்க முடியும். அந்த குறைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம ஐயா வந்து நம்மளுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க இந்த ஜோதிட முறை மூலமா. அதுபடி பார்த்தோம்னா நம்ம திருமூலர் ஐயா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,